வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வீர தமிழர்களே இல்ல வீர தமிழச்சிகளே, என கண்ணே பற்றும் போல இருக்கு, அந்த அளவுக்கு பேசி போட்டீங்க. இந்த புறகால நானூர்ல தான் நான் படிச்சிருக்கிறேன். புறகால நானூர்னா புரியலையாக்கும், புறநானூறு தான். அவத்தால ஒரு ஆத்தா முறத்துல வச்சு எதையோ புடைச்சுக்கிட்டு இருந்தாலாமா. அன்னாரம் பார்த்து பொடக்காணியில ஒரு புளியரை வந்துருச்சாமா. இந்த முறத்தை எடுத்துட்டு போய் புளிய பொட்டா பொட்டன்னு புடைச்சிருச்சாமா. அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல பொம்பளைங்க புளிய காப்பாத்துறதுக்காக கட்டையோட நின்னுதான் நான் இப்பதான் பாக்குறேன். பா, என்ன அழகா சொன்னீங்க. எங்க வீட்லயே ஒரு புலி இருக்குது, அந்த புலி அடிக்கிறதுக்கே 10 பன்னிங்க வருதாமா.
ஒரு புலியை எதிர்த்து பல பன்னிக்குட்டிகள் வருதான். கருத்தியல் ரீதியா மோதணும்னா நீங்க கருத்தியல் ரீதியா மோதணும். அதை விட்டுட்டு சும்மா 30-40 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு வீட்டை வந்து நாங்கள் முற்றுகையிட போறோம் அப்படின்னா நாங்கள் நான் பார்த்துட்டு சும்மாவா இருப்போம்?
ஏனக்கா பன்னிகளை புளியே அடிச்சு போடுமே, நீ எதுக்கு காட்டை புடிச்சிட்டு நிக்கிற அப்படின்னு கேட்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா நான் கேட்கல. நீ பேசுற தமிழ் இருக்கேக்கா, தமிழ் மெய்யாலுமே அம்புட்டு அழகா இருந்துச்சுக்கா, உன்னை பாராட்டுற. இந்த ஈவேரா இருக்கார்ல, தமிழர் அல்லாத கன்னடத்துக்காரரு, அவரு இந்த பொம்பளை கையில இருக்கிற கரண்டியை புடிங்கி போட்டு புத்தகத்தை கொடுன்னு சொன்னாராமா. பிள்ளைங்கெல்லாம் படிச்சு வாத்தியார் வேலைக்கு வந்தா அம்புட்டு நல்லதுன்னு சொல்லியிருக்காராமா. அதை கேட்டு படிச்ச ஆத்தாதான் இல்ல, அது பேரு என்ன, சீதாவா, அவங்க எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. அது அந்த NTK கட்சி சார்பா தான் நிக்குது. அது படிச்சாலே அறிவு வந்துரும். கட்டையை பிடிக்க வேண்டிய வேலை என்ன இருக்குதாங்க? அதுலயும் நீ கட்டையை பிடிச்சி பேசின பேச்சு இருக்கேக்கா, அப்படி சிறப்பா இருந்துச்சு. எங்க வீட்டு புலி ஒண்ணு பதுங்கி கிடக்குது, அது பீரோ பின்னாடி ஒளிஞ்சு நிக்குது, அது அந்த முக்குக்குள்ள இருந்து வெளியே வராது. ஆனா வர பண்ணிங்களை நாங்க தான் அடிக்கணும்னு கட்டையை தூக்கிட்டு நிக்கிறோம். மன்னிச்சிருங்க, இந்த கட்டையை கொடுத்து விட்டுதான் எனக்கு இறங்க முடிச்ச வந்தேன். ஆனாலும் உனக்கு ஒண்ணு புரியலக்கா, நான் ஒரு விஷயத்த சொல்றேன். அந்த அந்த புள்ள பேர் என்ன, கயல்விழி. கயல்விழி. அந்த கயல்விழியே சீமான கூப்பிடும், பாவா ரா பாவா ரா பாவா அப்படின்னு கூப்பிடும். இக்கட ரண்டி பாபா ஒரு ஜோக் உந்தி பாபா. அவனை கூட்டிட்டு போய் பீரோக்கு பின்னாடி நிறுத்தி போட்டு செய்கொண்டு கழுத்தை பெட்டிக்கின்னு அதுக்கப்புறம் தெலுங்கு தெல்லுது தமிழ்லேயே பேசுதானா. ஏன் தெரியுமா, நான் சீமான் மாதிரி ஒரு மலையாளத்துக்காரி, நான் என்ன கயல்விழி மாதிரி தெலுங்குச்சியா? கழுத்தை புடிச்சு ஏலே இதுகளே செம கட்டையா இருக்குது, இதுக்கு கையில எதுக்கு கட்டை அப்படின்னு கேக்கும். கண்டிஷனா கேக்கும். நானா சொல்றேன், வரலாறுகளோட ஜோசியத்தையும் பார்த்தா அதுதான் சொல்லுது. அதுதான் அன்னைக்கே சொல்லியிருக்கல, கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க நீ புலங்கறக்கு தானடா இருக்கா, அதெல்லாம் விட்டு போட்டு போயும் போயும் அந்த மூஞ்சியா அப்படின்னு சொல்லுச்சுல்ல. அந்த கயல்விழி கண்டிஷனா இதையும் சொல்லும் சொல்லுங்கா. அதையவும் 4 நாள் கழிச்சு ஒரு பிரஸ் மீட்ல இந்த புலியே சொல்லும். சரி, உன்றகிட்ட பர்சனலா ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கறேன்னு சொல்றியா? இப்போ இந்த புலி ராமசாமி ஏதோ சொன்னாருன்னு சொல்லுச்சு, அதுக்கு ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு தான் நீங்க சொன்ன அந்த பன்னிங்கெல்லாம் வந்திருக்கு. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன், நம்ம ஏன் அதெல்லாம் தப்பா பேசணும்? நீ ரொம்ப சிம்பிளா ஆதாரத்தை தூக்கி வீசுடா புலியேன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு பீரோ சந்துக்குள்ள ஏண்டா பதுங்கி கிடக்குற புலியே அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆதாரத்தை கொடுத்தா அவிய வாட்டுக்கு போயிட்டு போக போறாங்க, இல்லைன்னா எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை? அப்புறம் இந்த மாதிரியான கட்டையெல்லாம் இனி எடுக்க கூடாது, இதெல்லாம் எடுக்க கூடாதுன்னு தான் உங்களை படிக்க சொல்லுச்சு. நேரா வீட்டுக்கு போறீங்க, புள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து வரும். வந்ததும் அம்மா தெரியாம இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணி போட்டேன், நீ அந்த தப்பு பண்ணாம இருக்கணும்னா நீ தயவு செய்து புத்தகத்தை கீழே வச்சிராத அப்படின்னு சொல்லணும். சொல்லிருங்க. ரொம்ப சீரியஸா பேசுற மாதிரி இருக்கோ, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது. பாருங்க, இப்ப பாருங்க, நமக்கான காமெடி பீஸ் இருக்கும்போது நம்ம ஏன் சீரியஸா பேசணும்? ஏழை காலஞ்சியோ, யூ டாக்குடா, யூ தான் காமெடி பீஸ்.
இப்ப என்ன நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் இனத்துக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் தொடர்ந்து பேசின பெரியார் ஈவேரா அவர்களை வழிகாட்டியா நான் வந்து வச்சுக்கிட்டு நான் அரசியல் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த கட்சியினுடைய ஃபாலோயர்ஸா இருக்கிற அவரை, அந்த கட்சியை பின்பற்றுகிற இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு விடுவார்கள். ஈவேரா அவர்கள் மொழி குறித்து என்னெல்லாம் பேசினாரு, தமிழ் மக்கள் குறித்து என்ன பேசினாரு, இஸ்லாமியர்கள் குறித்து என்ன பேசினாரு அப்படிங்கிறத எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு பெரிய புனித பின்பத்தை கட்டமைக்கிறத நாங்கள் வந்து ஏற்க முடியாது. அது வந்து தவறா போயிரும்.
ஈவேரா தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக சிந்திச்சவர். இவரை வழிகாட்டியா வச்சா தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்காது. சரி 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 சரி, இது எப்போ உங்களுக்கு தெரிஞ்சது? இந்த ரஜினின்னு ஒரு சங்கி ஒருத்தன் இருந்தானே, அப்போ உங்களுக்கு ஈவேரா வழிகாட்டி. இந்த சங்கி சகத்தோழனான உடனே உங்களுக்கு ஈவேரா எதிரி ஆயிட்டாரு. அப்போ அந்த சகத்தோழன் உங்களுக்கு என்ன கொடுத்தார்? என்னதான் வாங்கிட்டு வந்தீங்க? சகத்தோழனான உடனேயுமே உங்களுக்கு ஈவேரா எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தானே களஞ்சியம். இதை ஏன்ப்பா இப்படி பூசி மொழுகி பேசிக்கிட்டு இருக்கிற? சரி, நீ சகத்தோளங்குடியே இரு, வழிகாட்டியெல்லாம் யாரையும் வச்சுக்குவானா? அந்த அந்த சரி, அந்த காமெடியை சொல்லு, அந்த காமெடி சொல்லுக்கு இருக்க மாதிரி வேற ஏதாவது பேசிட்டு.
இவரை தாண்டி சிந்தித்தவர்கள், இவரை தாண்டி தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் உழைத்த தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற போது ஒரு வேற்று மொழியாளரை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனாலதான் நாங்கள் இன்றைக்கு அவருடைய அவர் பேசிய பேச்சுக்களை, அவர் எதிர்மறையாக தமிழர்களுக்கு எதிராக முன்வைத்த கருத்துக்களை தமிழ் மக்களிடையே முன்வைக்க வேண்டிய, குறிப்பாக இளையோரிடையே கொண்டுட்டு போக வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கு.
வேற்று மொழியாரை கரெக்டா களஞ்சியம்? வேற்று மொழியாரை பெரியார் வேற்று மொழியார், அவரு தமிழுக்கு எதிரி. அப்போ திராவிடம்ங்கிறது வேற்று மொழிக்காரங்களை தமிழர்களுக்கு தலைவர்களா வச்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அட கிறக முடிச்ச நாய்களா, டேய் டேய் நாய்களா, கொஞ்சமாச்சும் கூறு கூறு இருக்கா கூறு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையே திராவிடம் தானடா. என்ன சந்தேகமா இருக்கா? இல்ல சந்தேகமா இருக்கா? அவன் திராவிடத்துக்காரன் தானடா. வேற்று மொழியான்னு யார் சொல்ற? பெரியார் மட்டுமா சொல்ற? சிரிக்காம சொல்ல, இவன் ஆறு, இவன் ஆறு. What is the mother tongue of this dog? Do you know how this dog பார்க்குன்னு? இது வஞ்சும் வஞ்சும் தாண்டா குறைக்கும், மலையாளம் தானே அது. இன்னொரு ஜோக்கு சீரியஸ் அடிப்பான், கேளுங்க.
இந்த அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
கேட்டீங்கல்ல, அண்ணன் செந்தமிழன் seeman. டே இன்னொரு தடவை சொல்றான்,
அண்ணன் செந்தமிழன் seeman,
ஜோக்க சொல்லிக்கிட்டே இருறா, கேட்க கேட்க அப்படி சந்தோஷமா இருக்கு.
அண்ணன் செந்தமிழன் seeman, அண்ணன் செந்தமிழன் seeman,
ஒரு அப்பன், அந்த அப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒருத்தன் தமிழனா இன்னொருத்தன் யாரு? தமிழனா தானே இருக்கணும். ஆனா இல்லையே. அதாவது செபாஸ்டியனுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்ததா நீங்க தான் சொல்றீங்க, ஆனா அது ரெக்கார்ட்ல இல்ல. ஒருத்தன் பேரு சைமன், இன்னொருத்தன் பேரு ஜேம்ஸ். ஜேம்ஸ் மலையாளி, சைமன் மட்டும் அப்புறம் எப்படிடா தமிழனானா? சீமான்னு பேரை மாத்திட்டா தமிழன் ஆயிருவானா? நீ தானடா உன் வாயால தானடா சொன்ன, அவங்க அப்பன் பேரு செபாஸ்டியனு, அவன் பேரு சைமனு, அவன் தம்பி பேரு ஜேம்ஸ், அவங்க கிறிஸ்துவர்கள் மலையாளிஸ் அப்படி நீங்க தானே சொன்னீங்க. அது எப்படி திடீர்னு உன் வாயில இருந்தே மறுபடியும் செந்தமிழ் சீமான்னு வருது? இப்ப நீ சொல்லு, நீ சொன்ன அந்த செபாஸ்டியன் சைமன் யாரு, செந்தமிழன் seeman யாரு? நீ ஏன் கன்ஃபியூஸ் ஆயிட்டல? காசு வாங்கினா அப்படித்தான் கன்ஃபியூஸ் ஆகும். இன்னொரு தானே சொல்லிடு, செந்தமிழன் சீமான்னு. ஜோக்கு நல்லா இருக்கு.
அண்ணன் செந்தமிழன் seeman.
அண்ணன் செந்தமிழன் சீமோன். இப்ப தெரியுதா உங்க நாம் தமிழரை வழி நடத்துறதே திராவிடந்தே. ஏன்னா வேற்று மொழி பேசுறவன், வேற்று மொழியான், அயலான், வேற்று மொழிக்காரன், இவனுக்கு என்ன திடீர்னு தமிழ் மேல அக்கறை வந்துச்சுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் விஜயலட்சுமி வீட்டுல நின்னுட்டு இருந்த மாதிரியே நின்னுகிட்டு சமஸ்கிருத பாடல் பாடும்போது இன்பத்தேன் வந்து பாய் இது காதி நிலைங்கிற மாதிரி எல்லாம் நின்னுட்டு இருந்தான். இவனுக்கா தமிழ் பிடிக்குது? இவனா தமிழுக்காக போராடுறான்? என்ன களஞ்சியம்! படிக்க வேண்டிய பிள்ளை கையில இருக்கிற புத்தகத்தையெல்லாம் புடுங்கி வீசிட்டு கட்டையை கொடுத்த கட்டையில போற நாய் இவன். இவன் உங்களுக்கு தலைவன். சரி சீரியஸா சொல்ல, எங்க இருந்தாவன்? பீரோ சந்தா இல்ல கட்டிலு கடியில படுத்திருந்தானா? டேய் சிரிப்பு சிரிப்பா வருதுடா உங்க காமெடி எல்லாம் கேட்டா. அந்த பொம்பளைங்க என்னடானா பீரோக்குள்ள பதுங்கி கிடந்தவன புலிங்கிறாங்க, நீ என்னடானா மலையாளத்துக்காரன செந்தமிழன்கிற. சரி சாப்பிட்டீங்கல்ல, சாப்பிட்டியா? பின்னாடி திரும்பி பாத்தியா, கயல்விழி கணக்கு எழுதிட்டு இருந்தாங்க. களஞ்சியம் இந்த சிக்கனை இத்தனை முறை துட்டார், கார்த்திகா இந்த மட்டனை மலக் மலக்கு என்ன முழுகினார். கணக்கு எழுதி வச்சிருக்குது, காசு கொடுத்து போட்டு போயிருங்க. ஏண்டா ஓசி இட்லிக்கும் ஓசிக்கு சிக்கனுக்கும் வரவன் பேரெல்லாம் தமிழன்னு வச்சுக்கிட்டா இப்ப நாங்கெல்லாம் என்ன பண்றது? மானத்தமிழன் கேவலம் பிரியாணி கெடுமையா அசிங்கமா இருக்குது மத்த மானத்தமிழர்களுக்கு. தமிழர்னா யாரு தெரியுமா? மலையாளத்துக்காரி தான். நான் சொல்றேன் கேட்டுக்க. இறைவா, உன் நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இப்படி பேசிக்கிட்டு இருந்த தமிழ ஒரு மலையாளத்துக்காரனை பார்த்து செந்தமிழன் seeman அப்படின்னு கத்தறான். இல்ல உங்க நாம் தம் கற்ற கட்சிக்கு தலைமை ஏற்கிறதுக்கு ஒரு தமிழன் கூடயா இல்ல? அட காளியம்மால போடுங்க, நீயே தகுதியானவன் தான் சொல்ற, நீயே இருந்துட்டு போ. அட அந்த புரோக்கர் பையன் சாட்டையவாவது போடுங்க. அப்புறம் ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட கசமுசா பண்ணானே, அவன் பேர் என்ன, கறிக்கஞ்சி கார்த்தி, அவனையாவது போடுங்க. திராவிடனையே திட்டிட்டு ஒரு திராவிடனையே தலைவனா போட்டிருக்கீங்களே, சிங்கமா இருக்குடா. இதுல நாம் தமிழர், நாமே தமிழர். നിങ്ങളുടെ സെബാസ്റ്റ്യൻ സൈമനെ പോൽ ശരിക്കത്തെ മലയാളിയാണ് ഞാൻ. അപ്പോ നിങ്ങളുടെ നാം തമിഴരിൻ தலைமை ஒருங்கிணைப்பாளராக എനിക്കും തகுதிയുണ്ടല്ലോ. നിങ്ങൾക്ക് മലയാളികളല്ലേ ഇഷ്ടം? സൈമനാണേ സെബാസ്റ്റ്യൻ സൈമനാണേ, ഞങ്ങളുടെ നാട്ടുകാരൻ നിങ്ങളുടെ തലവനായത് എങ്ങനെന്ന് പറയടോ കളஞ்சியம். ஹோ, என்ன காமெடி இன்னைக்கு, சரியான காமெடி. பீரோ சந்தில் பதுங்கிய புலி மலையாளத்துக்காரன் செந்தமிழன், தெலுங்கச்சி செந்தமிழச்சி. ஆக்சுவலா நீங்க தாண்டா திராவிடம். மலையாள அப்பாக்கும் தெலுங்கு அம்மாக்கும் பிறந்த ஒரு மதலுங்கன். அந்த வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இட்லிக்கும் பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு ஒரு மலையாளத்துக்காரனை நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்றீங்களே. நீங்க உருட்டுங்க உருட்டுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் உருட்டுங்க. நாங்க பேசுறோம், ஏன்னா இது yenave pesuvom, yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.